kovai Singanallur பேருந்து நிலையத்தில் இந்தியா கூட்டணியின் kovai பாராளுமன்ற திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று பிரச்சாரம் மேற்கொண்டார். நாளை மறுநாள் தேர்தல் நடைபெறும் நிலையில் இன்று 6 மணியுடன் பிரச்சாரம் முடிவடைவதால் பிரச்சாரத்தின் இறுதி நாளான இன்று திமுக இளைஞரணி தலைவர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் பிரச்சாரம் திமுகவினரிடையே பெரிதளவில் எதிர்பார்க்கப்பட்டது. பிரச்சாரம் நடைபெற்ற இடத்தில் கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் திமுகவினரிடம் நல்லா இருக்கீங்களா என்று வினவிய அமைச்சர் 38 தொகுதிகளில் பிரச்சாரம் முடித்துவிட்டு இன்றைக்கு 39வது தொகுதியாக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாருக்கு ஆதரவு கேட்டு கோவைக்கு வந்துள்ளேன் என்றார். மேலும் கோவையில் திமுக தான் போட்டியிட வேண்டும் என முதல்வரிடம் கேட்டு வாங்கியுள்ளேன். kovai பாராளுமன்ற தொகுதியில் 10 வருடம் கழித்து திமுக நேரடியாக போட்டியில் களம் இறங்கியுள்ளது. எனவே kovai பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரை குறைந்தது 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். குறிப்பாக கோவைக்கு என திமுக வெளியிட்ட பிரத்யேக தேர்தல் அறிக்கையை பற்றி பேசிய அமைச்சர் உதயநிதி, கடந்த 3 ஆண்டுகள் கோவைக்கு திமுக அரசு செய்துள்ள வளர்ச்சிப் பணிகள், தொலைநோக்கு திட்டங்கள், மகளிர் உரிமை தொகையால் 5 லட்சம் பெண்கள் கோவையில் பயனடைந்துள்ளது மற்றும் பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து வசதிகள் ஆகியவை குறித்து பேசினார். பிரச்சாரத்தில் அமைச்சர்கள் TRB ராஜா, அன்பில் மகேஷ், திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார், மாநகர மாவட்ட செயலாளர் நா. கார்த்திக் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் காலையிலிருந்து கிட்டத்தட்ட 5 இடங்கள்ல பிரச்சாரம் பண்ணிட்டேன். போற இடங்கள் முழுக்க முழுக்க 100% இல்ல 1000% இந்த முறை கோயம்புத்தூர்ல நம்முடைய உதயசூரியன் சின்னம் ஜெயிக்க போவது உறுதி. அதற்கு இன்னொரு மிக முக்கிய காரணம் இருக்கு. என்ன தெரியுமா? 10 வருஷத்துக்கு அப்புறம் உதயசூரியன் சின்னம் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல 10 வருடத்துக்கு பின்பு நிக்குது. அனைவரும் வந்து தலைவர்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க, வேண்டுகோள் வச்சாங்க, தயவு செய்து இந்த முறை கோயம்புத்தூர்ல உதயசூரியன் சின்னம் நிக்கணும், நாங்க ஜெயிச்சு வச்சு காட்டுறோம், இது எங்களுக்கு ஒரு சவால் அப்படின்னாங்க. ஆனா இந்த தலைவர் உங்களுக்காக உதயசூரியன் சின்னத்தை இந்த முறை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறார். நம்முடைய வெற்றி வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களை உங்களிடத்துல ஒப்படைச்சிருக்கிறார். அவரை வெற்றி பெற வைக்க வேண்டியது உங்களுடைய கடமை. செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? என்னுடைய ஆசையெல்லாம் போன முறை நம்முடைய கூட்டணி வேட்பாளர் அண்ணன் நடராஜன் அவர்கள் கிட்டத்தட்ட 1,80,000 வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சார். இந்த முறை நான் உங்ககிட்ட கேட்கிறேன், அண்ணன் கணபதி அண்ணன் அவர்களை எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்க போறீங்க உதயசூரியன் சின்னத்துல? 3, குறைந்தது 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நீங்க ஜெயிக்க வைக்கணும். கண்டிப்பா செய்வீங்களா? இவ்வளவு மகளிர் வந்திருக்கீங்களே, நீங்க முடிவு எடுத்துட்டீங்களாமா? முடிவு எடுத்துட்டீங்களா? எந்த சின்னம்?
ஆரவாரமான வெற்றியை உறுதி செய்கின்ற வரவேற்பை கொடுத்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றிமா, நன்றிமா. நம்முடைய kovai நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடக்கூடிய நம்முடைய வெற்றி கூட்டணி இந்தியா கூட்டணி சார்பாக போட்டியிடக்கூடிய கழகத்துடைய வேட்பாளர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய அன்பையும் ஆசையும் பெற்ற வேட்பாளர், நம்முடைய தமிழக முதல்வர் கழக தலைவருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற வேட்பாளர், எல்லாத்துக்கும் மேல முக்கியம் இங்க வந்திருக்கக்கூடிய சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர்கள், சட்டமன்ற வாக்காளர் பெருமக்கள், பொதுமக்கள், கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், உங்க அத்தனை பேருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற வெற்றி வேட்பாளர் நம்முடைய அண்ணன் திரு கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்துல அக்காக்களே, அம்மாக்களே, தங்கைகளே, பாட்டிகளே, சகோதரிகளே, முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். 38 தொகுதி முடிச்சுட்டு கடைசி நாள் 39 தொகுதியா இன்னைக்கே உங்களெல்லாம் பாக்குறதுக்கு கோயம்புத்தூர்ல, கோவையில நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல வாக்கு கேட்டு வந்திருக்கேன்.